துலாம் ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரக நிலவரங்கள் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் இதுக்கு மேலே எதை மாதிரியான பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நவகிரகங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சரியில்லை, மற்ற அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்து வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க, துல்லியமானவர்கள். எந்த இடத்துல தவறு நடந்தாலும் எளிமையாக கண்டுபிடிச்சிருவாங்க. பக்குவம் உடையவர்கள், எதுக்கும் அலட்டிக்கவே மாட்டாங்க. தோல்வி வந்தாலும் பயப்பட மாட்டாங்க, வெற்றி வந்தாலும் சந்தோஷப்பட்டுக்க மாட்டாங்க, இயல்பாக இருப்பாங்க. எல்லாம் சரி சமம் அப்படின்னு நினைக்கிறவங்க. துலாம் ராசி இல்லையா, எடை தராசை போல நிர்ணயம் பண்ணுறவங்க, எல்லாத்தையுமே அப்படியே சம பங்காக பார்க்குறவங்க. அதனால் இவங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, பெரிய சந்தோஷம் வந்தாலும் அதற்கு பெரிய ஆட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ண மாட்டாங்க. இந்த இயல்பு இறைவனுக்கு பிடித்த இயல்பு. அதனால்தான் இறைவன் எப்பொழுதும் உங்கள் கூட இருந்துக்கிட்டே இருக்கார். இறைவன் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு. ஏன்னா இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க வாழ்க்கையில். ஆனால் உங்களை கைவிடணும்னு மட்டும் இறைவன் நினச்சதே கிடையாது. அதனால தான் இன்றைய வரைக்கும் ஏதோ ஒரு இடத்தில் இயங்கிக் கொண்டே இருக்கிறீங்க. இயக்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது உங்கள் வாழ்க்கையில். ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு செயல், நல்ல செயல் செய்துக்கிட்டே தான் இருப்பீங்க. எந்த தாழ்வு நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு எறும்புக்குன்னா உணவு கொடுத்துட்டு போவீங்க, ஒரு காக்கைக்கு உணவு அளிப்பீங்க. நல்ல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு கல்வி உதவி செய்திருப்பாங்க, திருமண உதவி செய்திருப்பாங்க, ஒரு குழந்தைக்கு மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க, பெரியவர்களுக்கு மருத்துவ செலவு, நிறைய ஆசிரத்துக்கு நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க. இதையெல்லாம் வந்து துலாம் ராசிக்கு இயல்பான ஒன்று. இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இதெல்லாம் செய்வாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், மன திருப்தி. இந்த திருப்தி தாங்க இவங்களை இன்னைய வரைக்கும் இயக்கிக்கிட்டே இருக்கு. நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம், நல்லா சாப்பிட்டோம், நல்லா தூங்கணும், அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததில்லை. மற்றவங்களுக்கு உதவும் பொழுது கொடுத்த சந்தோஷத்தால் தான் இன்னைய வரைக்கும் இயங்கிக்கிட்டே இருக்காங்க. அதில் கொஞ்சம் தலகணமாகவும் இருப்பாங்க. என்னால் மற்றவங்களுக்கு உதவ முடியுன்ற தலகணம் இயல்பாகவே இருக்கும். இது மற்றவங்களுக்கு பொறாமையாகவும் இருக்கும். எந்த சூழ்நிலையில இவங்களால மட்டும் இப்படி இருக்க முடியுதுன்னு. அது இறைவன் இவங்களுக்கு கொடுத்த வரம். அது நம்மளாம் புரிஞ்சிக்க முடியாது, மனுஷங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. பொறாமை மட்டும்தான் பட முடியும். அது நிறைய பேர் அதை தான் செஞ்சிட்ருக்காங்க இவங்களை பார்த்து. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இவங்கள் நவகிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான்.
இவங்க எப்படிங்க இவ்வளோ தேஜஸாக இருக்கிறாங்க, இவங்க எப்படிங்க மற்றவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு காரணமே இவங்க ராசிநாதன் தானே, சுக்கிர பகவான். இயல்பாகவே வந்துடும், நீ இதெல்லாம் செய், இதெல்லாம் கொடு அப்படின்றது இயல்பாகவே அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். பக்குவப்பட்டிருப்பாங்க, எல்லா விஷயத்துலேயும் பதமாக நடந்துக்குவாங்க, தெளிவானவர்கள். எத்தனையோ பேர் இவங்களை முதுகில் குத்தி இருந்தாலும் இவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க தான், அந்த நிமிஷம் கண்ணீர் வந்திருக்கும். ஆனால் அடுத்த நிமிஷம் மற்றவங்களுக்கு திருப்பி உதவி பண்ணுன்ற எண்ணத்திலே தான் இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் இவங்களை ஏமாற்றிருப்பாங்க, நிறைய உறவுகள் இவங்களை கைவிட்டிருக்கும். ஆனால் கலங்க மாட்டாங்க. அந்த நிமிஷம் வலியை பொறுத்துக்கிட்டு அடுத்த நிமிஷம் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தை இயல்பாக கொடுத்தது சுக்கிர பகவான். இறையின் மீது நம்பிக்கை உடையவர்கள், மனிதர்கள் மீதும் நம்பிக்கை உடையவர்கள். பத்து பேர் தப்பாக இருந்தாலும் ஏதோ ஒருவர் நமக்கு சரியானவர்களுக்கு தான் நம்ம உதவி செய்கிறோன்ற நல்ல எண்ணத்தில் செய்கிறவங்க. பத்து பேரில் ஒருத்தப்பா ஒம்பது பேருக்கு தப்பாகவே இருந்துட்டு போட பரவாயில்ல, ஆனால் ஒருத்தவங்களுக்கு நல்ல ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்திருக்கோம்ல, அது போதும் நம்ம வாழ்க்கையில். இறைவன் நமக்கு அதை தான் சொல்லி கொடுத்துருக்கான்னு நம்புறவங்க. அதனால தான் சுக்கிரனால் இவங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைச்சிருக்கு. எப்பொழுதும் தலை நிமிர்ந்து நடப்பவர்கள் இவங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சுக்கிரன். தடை இல்லாத பொருளாதாரம், செல்வ வளர்ச்சி, எதிர்பாராத இடத்துல இருந்து லாபம், தன லாபம், இதெல்லாம் கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். நிறைய பலன், நல்ல பலனை கொடுக்குறார். பொன்பொருள் சேர்க்கை, உற்றார் உறவினர்கள் வருகை, கௌரவம், அந்தஸ்து, செயல்படும் விதத்தை தெளிவு, இதை எல்லாத்தையும் சூரிய பகவான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அரசாங்கத்திலேருந்து ஏதோ உதவி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க, நல்ல அமைப்பில் இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தை தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜெயம் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை தான் கொடுக்குறாரு. நல்ல பலன் கொடுக்கல. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் நல்ல பலன், செவன்ட்டி பர்சன்ட்டு உங்களுக்கு சரியில்லாத அமைப்பை கொடுக்குறாரு. நண்பர்கள்னு வருவாங்க, கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்க. உறவினர்கள் வருவாங்க, கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது குரு பகவானால் வர்றதெல்லாம். பொருளாதாரம் ஏற்படுது, அதே அளவுக்கு செலவும் கொடு கொடுக்குறாரு. திருமண பாக்கியம் உண்டாகுது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். கலந்து பேசுவீங்க. இப்போ இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் பேச முடியாமல் தவிச்சிட்டு இருந்ததெல்லாம் இப்போ பேசுவீங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமையாக பேசி ஒரு சில விஷயங்களை தெளிவாக முடிவு பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. கன்னிராசிக்காரர்களின் பெற்றோர்கள் உடல்நிலை, தேக ஆரோக்கியம்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. கவலைப்பட வேண்டியதில்லை. இது நாள் வரைக்கும் ஏதோ உடம்பு சரியில்லை, டாக்டர் ஹாஸ்பிட்டலும் அலைஞ்சிட்ருக்கோம், பொருள் விரயம் ஆகுதுன்றதெல்லாம் இப்போல்லாம் சரியாகும். அந்த சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்குறார்.
படிக்கக்கூடிய பிள்ளைகள் தெளிவாக படிப்பாங்க. சிந்தனை தெளிவு கிடைக்குது. எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. நல்ல அமைப்பில் தான் இருக்குது. குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு. என்ன அந்த உறவினர்களையும் நண்பர்களையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். தேவையில்லாத வம்பு வழக்குகளை ஈடுபடாமல் இருந்துட்டால் போதும். புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் மன ரீதியாகவும் சரி, எந்த சிந்தனை செய்தாலும் தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க. இப்போ தெளிவாக இருப்பீங்க. செய்யும் வேலையெல்லாம் தெளிவாக செய்வீங்க. ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு புத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியாது. இதை செய், அதை செய், அதை செய்யாதீங்க அப்படின்னு உங்கள் கூட இருந்துட்டு உங்கள் முதுகில் தட்டி கொடுத்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். அது புதன் பகவானால் மட்டும்தாங்க முடியுது. இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டுரும். அப்போ தெளிவான எல்லா வேலையும் செய்வீங்க. அப்போ வெற்றிக்கான வாய்ப்புகள் அள்ளி கொடுக்க போகிறார். கவலையே படாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன், அதாவது சரியில்லாத பலனே தான். பெரிய பிரச்சனை வருமானம் பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதை மாதிரி ஏற்கனவே செய்துட்டு இருந்ததை கொஞ்சம் பார்த்து நிதானமாக செஞ்சுக்கோங்க. புதிய முயற்சி எதுவும் பண்ணாமல் தவிர்த்துட்டா போதும். அதே போல் இரத்த பந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி உறவுகளாலும் பிரச்சனை வரும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நிதானமாக நீங்கள் செயல்படுங்க. அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தையை விட்டுடுங்க. பேச்சுவார்த்தைக்கே போகாதீங்க. கூப்பிட்டா கூட போகாதீங்க. அவங்களாம் வந்தாலும் முடிந்த வரைக்கும் என்ன சொல்லணுமோ அதை சொல்லி நிதானமாக அனுப்பிடுங்க. பெரிய பிரச்சனைகளை இழுத்து விடாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தலைவலியாக போயிடும், தொல்லையில் கொடுத்துருவாங்க. உங்கள் குணத்துக்கு அது தேவை கிடையாது. உங்ககிட்டயே எத்தனையோ நாள் ஆதாயம் பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் திருப்பி இப்போ ஏதாவது கிடைக்குமான்னு வராங்க. அது பிரச்சனையில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னும் பொழுது நாம் விலகி வர்றது தான் நல்லது. அதில் போய் நம்ம சிக்கிக்க கூடவே கூடாது. அதனால் இந்த டைம் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. செவ்வாய் குறிப்பிட்ட நாட்கள் தான் ஒரு ராசியில் இருக்கும். அதுக்கப்புறம் மாறும். ராசி மாறும்பொழுது பிரச்சனை வராது. சந்திரன் சரியில்லாத இடத்துல இருக்காருங்க. மனசுக்குள்ள எப்பொழுதும் ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு பதட்டம், ஏதோ ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. கவலையை விடுங்க. விநாயகர் வழிபாடை செய்யுங்க, வேற ஒன்றும் கிடையாது. இறைவன் வழிபாடு தான் சிறப்பு. அதே போல சிவன் வழிபாடு சிறப்பு. பிரதோஷத்தன்று பச்சரிசி மாவு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. வேற ஒன்றும் தேவையில்லை. எந்த தோஷமும் உங்களை நீங்கிடும். எந்த தோஷமும் தீ கிட்ட கூட வராது, தீண்டாது. பச்சரிசி மாவு கடையில் கூட கிடைக்கும். சாதாரண பச்சரிசி மாவு வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. திருநீர் அபிஷேகத்துக்கு கொடுங்க. இதை ரெண்டு கொடுத்தாலே போதும். உங்கள் வாழ்க்கையில் எந்த தோஷமும் இல்லாமல், களங்கம் இல்லாமல் தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். மன சங்கடங்கள் வராது. மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு சந்தேக, கஷ்டம், கோபம், சங்கடம், மன அழுத்தம், விரக்தி இதெல்லாம் நீங்கிடும். என்னதான் எல்லாமே நமக்கு கிடைச்சாலும் ஏதோ இல்லாத போலேயே சிலர் உணர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இறைவன் துணையாக இருக்கணும்னா பச்சரிசி மாவு மட்டும் வாங்கி அபிஷேகத்தை கொடுத்துருங்க. நந்தி பகவானுக்கு அதே போல் பச்சரிசியில் வெல்லம் போட்டு அன்றைய தினம் அவருக்கு வச்சு படையல் வச்சிருங்க. ஒன்றுமே கிடைக்காதுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தெளிவான மனசு கிடைச்சிரும். அப்புறம் என்ன வந்துச்சு, கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் எளிய பரிகாரம் இருக்குது. அதை வழிபாடாக கரெக்டாக பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஒன்றுமே கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. தெளிவான சிந்தனை, தெளிவான எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாரு. பொருளாதார மாற்றம் கொடுக்குறார், தேக ஆரோக்கியம் கொடுக்குறாரு, ஆயுள் தீர்க்கம் கொடுக்குறாரு, தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு, தலைமை பொறுப்பு வகிக்க உங்களை கூப்பிடுறாரு. எந்த வேலை செய்தாலும் ஒரு பங்கு மேலே போய் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதற்கான பொருளாதார வரவும் ஏற்படுது. வெளியூர் பயணம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துது. வெளிநாட்டு பயணம் இன்னும் சிறப்பான செல்வ செழிப்பை ஏற்படுத்துது. இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையை வழி நடத்தி செல்ல ரெடி ஆயிட்டார். நீங்கள் கரெக்டாக ஆயிட்டா மட்டும் போதும். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத பழகுறவங்க. ஆனால் இப்போ உங்ககிட்ட எதிர்பார்த்துக்கிட்டு உறவினர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எப்பொழுதுமே உங்ககிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் எல்லாமே பழகிட்டு இருக்காங்க. ஆதாயம் கிடைக்குமான்னு தான் பார்க்குறாங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. இதை மாதிரியான சந்தர்ப்பத்தை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. இந்த டைம் கொஞ்சம் யார் எவர் எப்படி எவ்வளோ பெரிய சொந்தக்காரங்களாக இருந்தாலும் கொஞ்சம் தூரம் வச்சு பழகிக்கிட்டே இருங்க. காலத்துக்கும் நட்பும் வரும், உறவும் வரும். ஆனால் விரிசல் இல்லாத ஒரு நட்போ உறவோ இருக்கும் பொழுது மனசு ஒரு அமைதியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் நல்ல இடத்துல தான் இருக்காங்க. பொருளாதார வரவு ஏற்படுது, செலவும் இருக்குது, சுபவிரய செலவாக இருக்குது. சந்தோஷமாக செய்வீங்க, கவலைப்பட மாட்டீங்க. அதே போல் மனசுக்குள்ளே பக்குவத்தை ஏற்படுத்தி வச்சுருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு மட்டும் வாய்ப்புகள் இருக்குங்க. உறவினர்களாலேயோ இல்லை நண்பர்களாலேயோ இல்லை யாருன்னு தெரியாதவங்க கூட திடீராக ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக பாருங்கள். கோர்ட்டு கேஸுன்னு போகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு ஏதோ சில சமயங்களில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வராமல் இருக்கணும்னா நரசிம்மர் வழிபாடு ரொம்ப நல்லதுங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடும் சிறப்பு. எந்த பெருமாள் கோவிலுக்கு போனாலும் சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க. ஒரு பதினோரு சுற்று சுற்றிட்டு வாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. ஆனால் இந்த மாதிரியான அமைப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகளும் கிடைக்காம தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சரியாக ஆகணும்னா சக்கரத்தார் வழிபாடு இன்னும் சிறப்பு. ஒரு பதினோரு சுற்று சுற்றிட்டு வாங்க. துளசி வாங்கி போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கிடும், எளிமையாக நீங்கிடும். பெரிய வழி ஒரு பிரச்சனைலாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. எளிமையான வழியில் நீங்கள் போகும்பொழுது சிறப்பாயிடும், கவலையெல்லாம் நீங்கிடும். வருங்காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. கிரக நிலவரம் எல்லாம் நல்ல பலன் தான் கொடுத்துட்ருக்கு. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லாமல் சின்ன சின்ன தவறு இருந்தாலும், கெடுப்பலன் இருந்தாலும் இறைவனை நம்புங்க, அதுவும் சரியாக போயிடும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, நீங்களும் அதற்கு தகுந்தாற் போல் நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான பிரச்சனை எல்லாம் நீங்கிடும். வருங்காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக இருந்து எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கொடுக்குறாருங்க.